உறையும் பூவே பொன்னிடை உறையும் பொன்னே பூஜைக்கே உரியோன் பூஜை புரிகின்ற காதற் செல்வி. ஏவமோர் உலகத்துள்ளே இன்மையான் ஒருவனேதான் இவனுனை இறந்து நிற்க இது ஒரு நியாயம் போதும். தாவு நீர் கடலை போல தன்னருள் அலைகள் பொங்கும் சந்திர பிறைப்புங் கண்ணே சற்று நீ திரும்பி பார்த்தால் மேவிய வறுமை தீர்ப்பேன் மெல்லிடை பூங்கோதாய் நின் மின்னிடும் விழிகள் காண விளைந்தனன் போற்றி போற்றி. முப்புவி ஈற்றதாயே மோகன சிரிப்பின் செல்வி மூவிரொன்றொன்றாய் வந்து பிரம்மத்தின் மொத்தமாக அற்புதம் காட்டி நிற்கும் அழகிய சிற்ப ஜோதி ஆனந்த தெய்வ மாதா அரும்பெறல் அன்னை பேரில் இப்பொழுது உரைத்த பாடல் எவரெங்கே பாடினாலும் இப்புவி உளனால் மட்டும் இன்பமும் அறிவும் சேரும் நற்பெரும் பேரும் கிட்டும் நன்னிலை வளரும் என்றும் நாட்டுக்கே ஒருவராக நாலவர் உயர்வார் உண்மை. நாட்டுக்கே ஒருவராக நாலவர் உயர்வார் உண்மை. நாட்டுக்கே ஒருவராக நாலவர் உயர்வார் உண்மை. ஓம் ஸ்ரீ கனகதாரா லக்ஷ்மி தேவி போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீமன் மகா ஸ்ரீ வைபவலக்ஷ்மி தேவி போற்றி போற்றி.